திரைப்பட பின்னணி பாடகர் கார்த்திக் லைவ் இன் திருச்சி இசை கச்சேரி நடைபெறுவது குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பு திருச்சியில் நடைபெற்றது. திருச்சியில் திரைப்பட பின்னணி பாடகர் கார்த்திக் அவர்களின் நேரலை இசை கச்சேரி நடைபெறுவது குறித்து பத்திரிகையாளர்கள் மற்றும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் சந்திப்பு நிகழ்ச்சி திருச்சி தஞ்சை சாலையில் உள்ள டிஎம்ஆர் ரெசிடென்சி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இதில் கார்த்திக் லைவ் இன் திருச்சி ஈவன்ட் நிர்வாகி ராஜன் ராஜ்மோலி நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: பிரபல பின்னணி திரைப்பட பாடகரான கார்த்திக் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒடியா, பெங்காலி, மராத்தி மற்றும் இந்தி உட்பட பத்துக்கும் மேற்பட்ட இந்திய மொழிகளில் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். குறிப்பாக பாய்ஸ் திரைப்படத்தில் அவர் பாடிய எனக்கொரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமடா என்ற பாடலும், கஜினியில் ஒரு மாலை பாடலும், அதேபோல் வாரணம் ஆயிரம் படத்தில் அவர் கானா வகையில் பாடிய அவ என்ன என்ற பாடலும் பெரும் வரவேற்பை பெற்றதன் மூலம் ரசிகர்கள் மனதில் நீங்காத இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக திரைப்பட பாடகர் இசையமைப்பாளர் நடிகர் விஜய் ஆண்டனியை வைத்து இசை நிகழ்ச்சி ஒன்றை திருச்சியில் மிக பிரமாண்டமாக நடத்தினார். அதைத் தொடர்ந்து திருச்சி ரசிகர்களின் செவிகளை இனிமையாக்கும் விதமாக ராஜ் மெலோடிஸ் ஏற்பாட்டில் பிரபல அஸ்வின் ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் சார்பில் வருகிற டிசம்பர் பதினான்காம் தேதி பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் கார்த்திக் அவர்களின் கார்த்திக் லைவ் இன் திருச்சி இசை கச்சேரி திருச்சி விமான நிலையம் அடுத்துள்ள மொராய் மெஜாஸ்டிக்கில் நடைபெற உள்ளது. இந்த இசை நிகழ்ச்சியில் பாடகர் கார்த்திக் நேரடி இசையின் மாயாஜாலத்தால் இசை ரசிகர்களுக்கு மறக்க முடியாத இரவாக அமையப்போகிறது என தெரிவித்தார். இந்த இசை நிகழ்ச்சியில் திருச்சி மக்கள் மற்றும் பின்னணி பாடகர் கார்த்திக்கின் ரசிகர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு இசை நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் கார்த்திக் லைவ் இன் திருச்சி இசை நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டுகள் ஆன்லைனில் தற்போது விற்பனையாகி வருகிறது எனவும் தெரிவித்தார்.
வணக்கங்க, என் பேர் ராஜன், ராஜ் மெலடிஸ், கோயம்புத்தூருங்க. நாங்கள் ஒரு முப்பது வருஷமாக வந்து இந்த தொழிலில் இருக்கோம், ஈவெண்ட் தொழிலில் இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நிறையா கான்சர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட் டைம் வந்து திருச்சியில் வந்து நாங்கள் வந்து விஜய் ஆண்டனி வச்சு ஒரு கான்சர்ட் பண்ணோம். இப்போ ரீசெண்டாக இப்போ கோயம்புத்தூரில் ஜுனிட்டா காந்தி பண்ணோம். அதுக்கு முன்னாடி இப்போ பாதி பண்ணோம். எப்படி போயிட்டுருக்கும்போது ஒவ்வொரு ஊரில், மதுரை, நம்ம தமிழ்நாட்டில் சுற்றி இருக்கிற ஊர்களில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சிட்டிலையும் பண்ணும்போது அகெயின் வந்து திருச்சியில் வந்து வர்ற பதினாலாம் தேதி கார்த்திக்கோட லைவ் இன் கான்சர்ட் ஒன்று வச்சுருக்கோம். இது மொராய் சிட்டியில் வச்சுருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் மக்கள் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ரூப் ட்ரெஸ் எல்லாம் போட்டு லேசர் ஒளியில் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ண போகிறோம். அவரோட ஹிட் சாங்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவரோட ஹிட் சாங்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. அதாவது மிடில் ஆகட்டும், ஃபாஸ்ட் சாங்ஸ் ஆகட்டும், நிறைய சாங்ஸ் இருக்குது. அதை பூரா அன்றைக்கி வந்து பாட போகிறாரு. தமிழ் மட்டும் இல்லாமல் மா மாற்று மொழியிலையும் ஏதாச்சும் ஆடியன்ஸ் விரும்பினா பாடக்கூடிய நிக சந்தர்ப்பம் இருக்குது. வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
ரேஞ்ச் வந்து ஐநூறுரூபாலேருந்து நம்ம வச்சுருக்கோம். ஐநூறுரூபாலேருந்து ஸ்டா ஆறாயிரம் வரைக்கும் இருக்குது.
ஐநூறு ஸ்டார்டிங் எது வரைக்கும் சார்? டாப் ஆறாயிரம்.
ஆ நான் எயிட் டு டென் தௌசண்ட் எதிர்பார்க்குறேங்க.
சார், எவ்வளோ பேர் சார் ரசிகர்கள் எதிர்பார்க்குறீங்க? வேற யாரும் வேற யாரும் ஆர்டிஸ்ட் வராங்களா இல்லை
இல்லை இல்லை அவரோட ஃபுல் அவரோட பேண்டு தான், அவரோட ஆர்கெஸ்ட்ரா பேண்டு எல்லாம் லைவாக வாசிக்கிறாங்க.
விஐபி யாராவது சீஃப் கெஸ்ட் யாராவது?
விஐபியில் இங்கே சிட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஐபி அவங்களுக்கு தான் எம்ஐபி டிக்கெட். நம்ம ஆறாயிரரூபான்னு சொல்கிறோம்ல டிக்கெட்ஸு, அது அதிகமாக சேல் பண்ண மாட்டோம். அது பூரா அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருவோம். விஐபிஸ் நிறையா வராங்க.
கவுண்டர் அரேஞ்ச்மெண்ட் எப்படி பண்ணிருக்கீங்க?
அது கேலரி கேலரியாக பிரிச்சிருக்கோம். நிறையா ஃபேன் ஃபிட்டு, விஐபியில் உட்காரக்கு ரைசர் வச்சுருக்கோம், ஸ்டேஜ் போட்டு. அதுபோக மக்கள் உட்கார்றதுக்கு சீட்டிங்கில் வந்து பின்னாடி வந்து ஹைட் பண்ணி ஒரு ரைசர் போட்டு தான் உட்கார்றாங்க.
ஒரு இல்லை, லாங் பத்தாயிரம் பேர் இருந்தால் லாங் இருக்கும்.
ஆ அது டிலே வால் வச்சுருக்கோம்.
பின்னாடி வால்ஸ்.
ஒவ்வொரு கேலரிக்கு ரெண்டு ரெண்டு வால் வச்சுருக்கோம், லெஃப்ட் ரைட்லேயும்.